Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். அமீர் சூர்யா அவர்களுடைய சண்டை பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதாவது அமீர் வந்து சூர்யாவுடைய தம்பி கார்த்திகை வைத்து வந்து முதல் முதல் பருத்தி வீரன் ஒரு படம் எடுத்து கொடுத்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. அந்த படத்தை வந்து அவுட் ரேட்டில் ஞானவேல் ராஜாவுக்கு விற்றுருந்தாங்க. இதுக்கு வந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. இதோடைய கேஸ் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுலேருந்து சூர்யா அவர்களும் திரு கார்த்தி அவர்களும் சிவகுமார் குடும்பமும் அமீர்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. பொது வழியில் இது யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஏன்னா கேஸ் கோர்ட்டுக்கு போன பிறகு அதோட தீர்ப்பு வந்த பிறகு பேசிக்கலான்னு. இடையில வந்து கார்த்தி அவர்கள் வந்து இருபத்தஞ்சி படத்தை கம்ப்ளீட் பண்ணதுக்காக ஜப்பான் படத்துக்கு நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் அந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் யார் யார் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த டேரக்டர்லாம் மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து திரு அமீர் அவர்களை வந்து முறைப்படி அழைக்கல அப்படின்றது ஒரு செய்தியாளர் கேட்குறப்ப அவர் இந்த பிரச்சனையெல்லாம் சொன்னார். உங்களுக்கே தெரியும் பருத்தி வீரனில் என்னென்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லிட்டு, ஞானவேல் ராஜாவால் நான் என்னென்ன பாதிக்கப்பட்டேன், ஞானவேல் ராஜா என்னைக்கு உள்ளே வந்தாரோ அன்றைக்கே சிவகுமார் குடும்பம் என்னை வெளியே அனுப்பிச்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறப்ப ஞானவேல் ராஜா ஒரு பேட்டி கொடுத்து அமீருடைய வண்ட வண்ட தண்டவாலாம் அவர் அது பண்ணார் இதை பண்ணார், பத்து பண்ணியை காமிச்சிட்டு நூறு பண்ணின்னு சொன்னார், கணக்கெல்லாம் தப்பாக கொடுத்தாருன்னு சொல்லி அவர் ஒரு சொல்லி இந்த கான்ட்ரவர்சி புகஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நிறைய பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க. குறிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தது யாருன்னா அமீருடைய சிஷ்யன் சொல்லப்படுகிற பாலாவுடைய பற்றையில் வந்த திரு சசிகுமார் அவர்கள் தான் முதல் குரல் அமீருக்கு ஆதரவாக கொடுக்குறாரு. அமீருக்கு ஆதரவாக சசிகுமார் குரல் கொடுத்தவொடனே சமுத்திரகனி, கருப்பழனியப்பன், இன்னும் அந்தந்த செட்டில் யார் யார் இருக்காங்களோ, சொல்லப்போனால் அந்த படத்தில் அமீர் படத்தில் பருத்தி வீரனில் யார் யார் நடிச்சிருந்தாங்களோ பொன்வண்ணன் உட்பட எல்லாருமே அமீருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோன்னே ஒரு கட்டத்துக்கு மேலே சிவகுமார் அவர்களுக்கு வந்து கருப்பழனியப்பன் ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனை இதோட முடிங்க, நான் ஞானவேல் ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஞானவேல் ராஜா வந்து பட்டும் படாத மாதிரி மாதிரி மன்னிப்பு பேப்பர் மாதிரி பண்ணி இது சால்வ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கப்ப தானு தயாரிப்பில் திரு வெற்றிமாறன் இயக்கிற வாடிவாசல் படத்தில் அமீரும் திரு சூர்யாவும் இணைந்து நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பிரச்சனை பெருசாகி பூதாகரமாக பொது வழியில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுனால அந்த வாடிவாசல் படத்தில் அமீர் வந்து இணைஞ்சு நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் வருது. அதுக்கு பதில் இவங்க ரெண்டு பேருமே சொல்லலை. அதாவது சூர்யாவும் பொது வழியில் வந்து எந்த பிரச்சனை வேற, ஆனால் நாங்கள் இணைஞ்சு நடிப்போம்னு அவரும் சொல்லலை. வெற்றிமாறன் வந்து ஏற்கனவே வந்து விஜய் சேதுபதி நடிக்க வேண்டிய வரசனை படத்தில் விஜய் சேதுபதி நடிக்க முடியாத சூழ்நிலை தான் அமீர் நடிக்க வச்சார். அதே மாதிரி இந்த படத்துலையும் அப்படி பண்ணுவாரா? ஏற்கனவே வந்து இந்த படம் அமீருக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒருவேளை இந்த கான்ட்ரவர்சியில் அமீர் இல்லாமல் வேற யாரும் நடிக்க வைக்கலாம்னு அவரும் அப்படின்னு நினச்சி அவர் எதனா பொது வழியில் சொல்லுவான்னு எதிர்பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு தானு அவர்கள் வந்து இந்த படம் எப்போ ஸ்டார்ட் பண்ணால் எனக்கே தெரில அப்படின்னு சொல்லி அவரும் ஒதுக்கிட்டார். இப்போ என்ன பிரச்சனைனா, இவ்வளோ பேர், அதாவது சிவகுமார் குடும்பமும் அமீரும் எலியும் பூனையாக இருக்கிற வேலையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு இணையதளத்தில் எல்லாம் பரவிட்டு இருக்க அந்த வேலையில் கலைஞர் நூறு ஃபங்க்ஷன் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த நூறு ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கை குலுக்குறாங்க. அப்போ இந்த கான்ட்ரவர்சிக்கு ஒரு முடிவு வருது. அப்போ வந்து சூர்யா அவர்களும் திரு அமீர் அவர்களும் வாடிவாசல் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிப்பாங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் வந்து பாஸ்பரமாக கை கொடுத்துட்டாங்க, பாஸ்பரமாக கட்டி பிடிச்சிட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். இணையதளத்தில் வர செய்திகளோ இவர்களை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகள்லாம் பொய் அப்படின்னு நிறுவனம் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா, இப்போ யாருக்கு இப்போ இதில் ஒரு பிரச்சனைனா, சும்மா இருந்த சங்க ஊடி கெடுத்தாண்டா ஆண்டின்ற மாதிரி முதல் முதல் அமீருக்காக குரல் கொடுத்து பொது வழியில் யார் பேசினான்னா டைரக்டர் சசிகுமார். இந்த டைரக்டர் சசிகுமாரோடைய நந்தன் படத்தை யார் வெளியிடுறதா இருந்துச்சுன்னா சூர்யாவுடைய டூ டி நிறுவனம் தான் வெளியிடுறதா இருந்துச்சு. சூர்யாவுடைய டூ டி நிறுவனம் படம் பார்த்துட்டு இந்த படத்தை நாங்களே வாங்கிக்கிறோம் வெளியிடுறோம்னு சொன்னோன்னா ஒரு சரி நம்ம படம் ஏற்கனவே அயோத்தியா ஒரு நல்லா போச்சு, அடுத்த படம் இதுவும் வந்து பெரிய நிறுவனம் வெளியிடுறதுன்னு ஒரு சந்தோஷம் இருக்கப்ப இதை வந்து சும்மா இல்லாமல் வந்து அமீருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து சிவகுமார் குடும்பத்தை பகைச்சிக்கிட்டு இப்போ வந்து அமீர் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பார், இதை வச்சே நகர்ந்துடலாம் அப்படின்னு சசிகுமார் நினைக்கிறப்ப அமீர் அவர்களும் திரு சூர்யா அவர்களும் வந்து கலைஞர் நூறு அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒன்று சேர்ந்தவுடனே ஆஹா இப்போ தேவையில்லாமல் இப்போ இவங்களை போய் ரெண்டு பேரும் வந்து பகைச்சி பகை பகையாளின்னு நினச்சிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் ஒத்துமையாயிட்டாங்க. இப்போ நம்ம படத்தை வந்து எந்த மூஞ்சி வச்சுட்டு சூர்யாட்ட கொண்டு போய் நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறதா தகவல். அப்போ இது என்ன இதன் மூலம் தெரிய வருதுன்னா, சினிமாவில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அரசியலில் சொல்கிறதுக்கு இப்போ சினிமாவுக்கும் பொருந்தும். நேற்று வரையும் எலியும் புடையுமா சண்டை போட்டு கொண்டிருந்த சூர்யா அவர்களுக்கு சூர்யா சிவகுமார் குடும்பமும் அமீரும் இன்னைக்கு கட்டி பிடித்து குஷியாக இருக்கிறாங்க. நேற்று வரையும் அமீருக்காக குரல் கொடுத்த சசிகுமார் அவர்கள் டூடியோடைய தன்னுடைய நந்தன் படத்தை டூடி நிறுவனம் தான் வெளியிடுதுன்னு சொல்லி இப்போ வந்து சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு. ஸோ ஒட்டுமொத்தமாக இதில் என்ன தெரிய வருதுன்னா, எல்லாரும் வெளியில் பார்க்குற பார்வை வேற, உள்ளுக்குள்ளே அவங்க மூவ் பண்ணுற மூமெண்ட்ஸ் வேற. எல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறப்ப சிவகுமார் குடும்பம் அமீருக்கு எதிராக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் நாங்கள் எதிராகலாம் இல்லை, நாங்கள்லாம் நண்பர்கள் தான், நாங்கள்லாம் ஒன்றா தான் நடிக்க போகிறோம்னு சொல்லி கலைஞர் நூற்றாண்டு விழாவில் ரெண்டு பேரும் கட்டி அணைச்சி கை கொடுத்தது மூலம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இப்போ என்னன்னா, முதல் முதல் குரல் கொடுத்தனால இந்த டூ டி நிறுவனத்தின் மூலம் வெளியிட வேண்டிய நந்தன் படத்தை திரு சசிகுமார் என்ன பண்ண போறான்றது தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக திரையுலகத்தில் எழுப்பப்பட்டிருக்குது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.